வணக்கம் குழந்தைகளே, மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அலகு 1, நமது சுற்றுச்சூழல். கற்றல் நோக்கங்கள். இப்பாட இறுதியில் மாணவர்கள் பெறும் திறன்கள் ஆவன: உயிர்காரணிகளை உயிரற்ற காரணிகளுடன் வேறுபடுத்தி அறிதல். அதாவது உயிர்காரணினா என்ன, உயிரற்ற காரணி என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறது. உயிர்காரணிகளுக்கும் உயிரற்ற காரணிகளுக்கும் இடையே உள்ள தொடர்பை புரிந்து கொள்ளுதல். இந்த ரெண்டுக்கும் வந்து இடையில என்ன தொடர்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது. சுற்றுச்சூழல் சமநிலையை புரிந்து கொள்ளுதல். சுற்றுச்சூழல்லாம் என்ன, அதோட சமநிலை என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. மரம் நடுதலின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுதல். மரம் வந்து ஏன் நடணும், அதனால என்ன நன்மைகள்னு தெரிஞ்சுக்கிறது. 1, சுற்றுச்சூழல் அறிமுகம். யாழினி தன் தந்தை மற்றும் நண்பர்களுடன் பள்ளிக்கு செல்கிறார். யாழினிங்கிறது ஒரு பொண்ணு, அவங்க அப்பா கூடயும் நண்பர்களோடையும் பள்ளிக்கு போயிட்டு இருக்கா. யாழினி, இது ஒரு உரையாடல் மாதிரி இருக்கு, நம்ம பார்க்கலாம் என்ன பேசுறாங்கன்னு பார்ப்போம். யாழினி சொல்றா, அப்பா அங்கே பாருங்கள் பச்சை கிளிகள், அவை எங்கே போகின்றன அப்படின்னு கேட்கிறார். அப்பா, அவை குளத்தை நோக்கி செல்கின்றன, குளக்கரையில் உள்ள மரத்தில் அவை தங்குகின்றன அப்படின்னு சொல்றாரு. அதாவது உங்க ஒரு குளம் தெரியுது இல்லையா, அதை நோக்கி போகுது. அங்க குளக்கரையில ஒரு மரம் இருக்கு, அந்த மரத்துல அந்த பச்சை கிளிகள் இருக்கு, அதனால அது அங்கதான் போகுதுன்னு சொல்றாரு. இன்னும் பாத்திமான்னு இன்னொரு பொண்ணு, அதாவது யாழினியோட நண்பர், ஓகேயா, தோழி, யாழினியோட தோழி. மாமா எங்களை அங்கே அழைத்து செல்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறான். இன்னும் ஸ்டீபன் ஒரு ஃப்ரெண்டு இருக்கான் அவங்களுக்கு, அது நண்பன் இருக்கான். அவன் என்ன சொல்றான், ஆமா மாமா நம்ம அங்கே சென்று அவற்றை பார்க்கலாமா அப்படின்னு கேட்கிறான். உடனே அப்பா என்ன சொல்றாரு, அதாவது யாழினியோட அப்பா என்ன சொல்றாரு, ஓ போகலாமே அப்படின்னு சொல்றாரு. அனைவரும் குளத்தை நோக்கி நடக்கின்றனர், நடந்து வர குளத்துக்கு போறாங்க. யாழினி, நாம் அமைதியாக செல்ல வேண்டும், ஏனென்றால் அங்கே பச்சை கிளிகள் மட்டுமின்றி எறும்பு, சிலந்தி, அணில், மைனா மற்றும் குரங்கு போன்றவையும் இருக்கும் அப்படின்னு சொல்றான். யாழினி என்ன சொல்றாங்கன்னா, அங்க போகும்போது நம்ம சத்தம் போடாம அமைதியா போகணும், ஏன்னா அங்க வந்து பச்சை கிளிகளோட மற்ற விலங்குகளும் இருக்கு, அதாவது எறும்பு, சிலந்தி, அணில், மைனா, குரங்கெல்லாம் இருக்கனால நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அதை வந்து தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றான். பாத்திமா ஓகே. பாத்திமா என்ன சொல்றா, ஓ அங்கே பாருங்கள் குளத்தில் மீன், தவளை, ஆமை எல்லாம் உள்ளன அப்படின்னு சொல்றா. குளத்துக்கு போயிடுறாங்க, குளத்துல வந்து இதெல்லாம் இருக்குன்னு பாத்திமா சொல்றா. அப்பா சொல்றா, ஆமாம் பார்த்தீர்களா, அவையெல்லாம் ஒரே இடத்தில் ஒன்றாக ஒன்றை ஒன்று சார்ந்து வாழ்கின்றன அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்ன சொல்றது, எல்லாமே ஒரு இடத்துல இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து சார்ந்திருக்குன்னு சொல்றாரு. ஸ்டீபன் சொல்றான், அதோ அந்த குளத்திற்கு அந்த பக்கம் ஆடு பசு மேய்ந்து கொண்டிருப்பதை பாருங்கள் அப்படின்னு சொல்றான். என்ன சொல்றான், குளத்துக்கு அந்த பக்கம் ஆடும் பசுவும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்றான். இன்னும் அப்பா என்ன சொல்றாரு, குழந்தைகளே நேரமாகிறது, நாம் பள்ளிக்கு போகலாமான்னு கேட்கிறாரு. குழந்தைகள் என்ன சொல்றாங்க மொத்தமா சேர்ந்து, சரிங்க மாமா, இந்த அழகான இடத்துக்கு எங்களை அழைத்து வந்து காண்பித்ததற்கு மிக்க நன்றின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த போன உரையாடல்ல பார்த்தோம் இல்லையா, அந்த குளம் இதுதான். குளத்துல பார்த்தீங்கன்னா மீன்கள் இருக்கு, இந்த இங்க ஒரு தவளை உட்காந்துருக்கு.
இங்கே வந்து ஆமைகளை சொன்னாங்க, என் கண்ணுக்கு ஆமைகள் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள் எங்கே இருக்குன்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எருமைகள் இருக்குது, இங்கே வந்து பசுமாடுகள் இருக்குது, இங்கே ஆடுகள் இருக்குது, இங்கே பச்சை கிளிகள் இருக்குது, இங்கே ஒரு முயல் உட்காந்துட்டு இருக்கு, இங்கே ரெண்டு ஈக்கள் வந்து பூக்கள் ஏதோ ஒரு செடி மேலே உட்காந்துருக்கு, இங்கே ரெண்டு பச்சை வெட்டுக்கிளிகள் இருக்கு. ஓகேங்களா? பச்சை கிளியில இது வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளின்னா வந்து பார்த்தீங்கன்னா இலைகளை சாப்பிடக்கூடியது. இங்கே இருக்கு மேலே இருக்கு பச்சை கிளி. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து யாழினியோட அப்பா, இது யாழினி, அது அவங்க வந்து பாத்திமா, இது வந்து ஸ்டீபன். ஓகேங்களா? ஸோ இது நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. இதை வந்து வச்சு நமக்கு பின்னாடி வந்து இது வரும், கோடிட்டா வருது, அதனால பார்த்துக்கோங்க. ஓகே, முயல்வோம். முன் பக்கத்தில் உள்ள படத்தில் நீங்கள் காணும் விலங்குகளின் பெயர்களை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன பார்த்தோம்? மேலே கிளிகள் மரத்தில் பார்த்தோம், பசுமாடு பார்த்தோம், எருமை மாடு பார்த்தோம், தண்ணியில் வாத்து பார்த்தோம், மீன் பார்த்தோம், ஒரு கல் மேலே தவளை உட்காந்துருந்தது, அப்புறம் ஆடு பார்த்தோம், முயல் பார்த்தோம், அப்புறம் வெட்டுக்கிளி பார்த்தோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்து போயிடலாம். பின்வருவனவற்றை இயற்கையான பொருட்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் என வகைப்படுத்துக. ஓகேங்களா? அதாவது இந்த பூமியில பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு விஷயம் தான் இருக்கும். ஒன்று வந்து இயற்கையிலே இந்த பொருள் இருக்கும், இல்லைன்னா மனுஷனால உருவாக்கப்பட்டிருக்கும். இது தவிர எதுவும் வந்து உருவாகாது. ஓகேங்களா? ஸோ இயற்கையான பொருட்கள், மனிதனால் உருவாக்கப்பட்ட பொருட்கள். ஃபர்ஸ்ட் இயற்கையான பொருட்களை பார்த்தலாம். ஆறு இயற்கையாக உருவாகக்கூடியது. தென்னை மரம், மல்லிகைப்பூ, குன்றுனா மலை. ஓகேங்களா? மலை. அப்புறம் வந்து மேகங்கள், காற்று, சூரியன், நீர், சூரியகாந்தி பூ, முதலை. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இயற்கையிலே வந்து கிடைக்கக்கூடியவை. ஓகேங்களா? முதலே வந்து முதலையாவே வந்து இயற்கையில இருந்திருக்கும். மனுஷன் வந்து முதலை உருவாக்க முடியாது. அதே மாதிரி நீராகட்டும், காற்று, மேகமாகட்டும், சூரியகாந்தி பூவாகட்டும், நம்ம செடி வந்து இயற்கையாகவே இருக்கு, அதுல இருந்து பூக்கள் வருது. ஓகேங்களா? இப்போ மனிதனால் உருவாக்கப்பட்ட பொருட்களை பார்ப்போம். அணைக்கட்டு. அணைக்கட்டு வந்து எப்படி மனுஷனே கற்களை வச்சு கட்டுவான். ஓகேங்களா? கட்டிடமும் அதே மாதிரி, கைபேசி நம்ம செல்போனும் அதே மாதிரி. அப்புறம் வெள்ளி பாத்திரங்களும் வெள்ளியை வந்து பூமியிலேருந்து தாதுல இருந்து பிரித்து எடுத்து, சரிங்களா, வெள்ளியை தனியாக பிரித்து அதை வந்து பாத்திரம் செய்யறது மனுஷன் செய்கிறான். கோயில் கட்டுறது மனுஷன் செய்கிறான். ரொட்டி பண்ணுறது மனுஷன். ஓகேங்களா? கப்பல் கட்டுறது, பென்சில் பண்ணுறது, புத்தகம் பண்ணுறது, பொம்மை பண்ணுறது, கால்பந்து பண்ணுறது, வானூர்தி அதாவது ஏரோப்ளைன் பண்ணுறது எல்லாமே மனுஷன் உருவாக்கக்கூடிய பொருட்கள். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து பரீட்சையில கேட்டாங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியும்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? ஸோ யோசிச்சு இது வந்து இயற்கையாகவே கிடைக்கக்கூடியதா இல்லை மனுஷனால உருவாக்கப்பட நீங்கள் யோசிச்சு ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? விடை எழுதுங்க. ஓசையிடுவோம். பின்வரும் விலங்குகள் போல ஒலி எழுப்பி மகிழ்வோமா? ஓகேங்களா? நான் வந்து காக்கா காக்கான்னு சொல்லி பார்த்தேன், ஈஸியாக இருந்தது. மற்ற விஷயங்கள்லாம் பண்ண கொஞ்சம் கடினமாக இருந்துச்சு. சரிங்களா? எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. நான் அதனால நான் பண்ணலை, பண்ண போகிறது இல்லை இந்த வீடியோவில். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒவ்வொரு விஷயமும் வந்து, அதாவது காக்கா ஆகட்டும், பசு மாடு நாயாகட்டும் எப்படி கத்துங்கிறதுக்கு நான் லிங்க் கொடுக்குறேன். ஓகேங்களா? இதை பற்றி தெரியாதவங்க அதை கிளிக் பண்ணி அது எப்படி சத்தம் போடுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் வீட்டில் சத்தம் கொடுத்து பாருங்கள். சரிங்களா?
இணைப்போம். மூலப்பொருட்களை அவற்றிலிருந்து கிடைக்கும் வளங்கள், பொருட்கள் மற்றும் அவற்றின் பயன்களுடன் இணைக்க. ஓகேங்களா? மூலப்பொருள்லாம் வந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து செய்யும் போது அதோட அது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது தான் வந்து மூலப்பொருளுங்கிறது. வளங்கள் வந்து இந்த மூலப்பொருளை வச்சு செய்யக்கூடிய விஷயங்கள். அப்புறம் அந்த அந்த செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கு என்ன பயன்கள்ங்கிறது இங்கே இருக்கு. ஓகேங்களா? உதாரணத்துக்கு ஒன்று பார்த்தோம்னா உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு மரங்கள். மரங்கள் வந்து மரம் வந்து ஒரு மூலப்பொருள். இது நமக்கு என்ன கிடைக்கும்? மரக்கட்டைகள் கிடைக்கும். சரிங்களா? அப்போ வந்து மரக்கட்டை வந்து ஒரு வளம். அது எங்கேருந்து கிடைக்கும்? மரங்கள்லேருந்து கிடைக்கும். ஸோ மரத்தை வந்து மூலப்பொருள்னு சொல்கிறோம். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கட்டைகளை வந்து வளம்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ மரக்கட்டை நமக்கு என்ன பயன்கள்னு பார்த்தீங்கன்னா மரச்சாமான்கள் செய்யறதுக்கு தான் பயன்படுத்துகிறோம். இதே மாதிரி வந்து இது வந்து ஆடுகள். இது வந்து நமக்கு என்ன கிடைக்கி? கம்பளி தோல் கிடைக்கி. அதுல வந்து நமக்கு என்ன பயன்கள் கிடைக்கி? உடைகள் பண்ணுறோம். சரியா? இது வந்து காற்றாலை இயந்திரம். ஓகேங்களா? காற்றடிக்கும் என்ன வந்து இந்த இது வந்து அப்படி சுத்தும், அது நமக்கு வந்து கரண்ட் கிடைக்கும். ஸோ இது வந்து நமக்கு என்ன கிடைக்குது? காற்றாற்றல் கிடைக்குது இந்த கருவியிலிருந்து. அதுலேருந்து என்ன கிடைக்கும்? நமக்கு மின்சாரம் கிடைக்குது. சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா விளை நிலம், அதாவது விவசாய நிலம். ஓகேங்களா? இதுல வந்து என்ன பண்றாங்க? நெயிர் பயிரிடுதாங்க, நெற்பயிர் நடுதாங்க. அது நமக்கு என்ன கிடைக்கு? சாப்பாடு கிடைக்குது, உணவு கிடைக்குது. இது வந்து ஏதோ காடு மாதிரி இருக்கு, அதாவது காடு மாதிரி இருக்கு, இல்லை ஒரு மலை மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. இது வந்து நமக்கு தாதுக்கள் கிடைக்குது. தாதுக்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து பல உலோகங்களின் கலவை. சரியா? இந்த தாதுக்களை வந்து என்ன இருக்கலாம்? தங்கம் இருக்கலாம், வெள்ளி இருக்கலாம், இரும்பு இருக்கலாம், இல்லை வேற சில கனிமங்களும் இருக்கலாம். நம்ம அதில் எது அதிகமாக இருக்கோ அது வந்து நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, தனியாக வந்து வேதி தொழிற்சாலை வந்து தனித்தனியாக பிரிச்சுருவாங்க. பிரிச்சுட்டு இப்போ தங்கம் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? அதுல இருந்து ஆபரணங்கள் செய்வோம். வெள்ளியிலிருந்தும் ஆபரணங்கள் பண்ணலாம். சரிங்களா? பிளாட்டினம்னா அது ஒரு மெட்டல் தான், அதுல இருந்தும் ஆபரணங்கள் நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? சுற்றுச்சூழல் காரணிகள். சரியா? அப்போ சுற்றுச்சூழல் நம்ம என்னென்னு பார்த்துருக்கோம். சுற்றுச்சூழலாக நம்ம இருக்கக்கூடிய இடத்த சுற்றி என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே சுற்றுச்சூழலில் வந்து அடங்கும். சரியா? இப்போ நம்ம இருக்கோம், நம்ம வீட்டில் இருக்கோம், நம்ம வீட்டை சுற்றி என்ன இருக்கலாம்? ஒரு பார்க் இருக்கலாம், ஒரு ரோடு இருக்கலாம், ஒரு ஸ்கூல் இருக்கலாம், ஒரு குளம் இருக்கலாம், அப்புறம் ஒரு என்ன இருக்கலாம், ஒரு காலேஜ் இருக்கலாம். ஸோ நம்மளை சுற்றி என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாமே வந்து, இல்லை ஒரு கடல் இருக்கலாம், ஒரு மலை இருக்கலாம், என்னென்னாச்சும் இருக்கலாம். நம்ம இருக்கிற இடத்த சுற்றி என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதோ எல்லாத்தையும் என்ன சொல்கிறோம்? சுற்றுச்சூழல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நம்மை சுற்றி உள்ள அனைத்தும் சுற்றுச்சூழலில் அடங்கும். அதை நான் சொன்னது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம்னா வீடை சுற்றி என்னெல்லாம் இருக்கோ எல்லாமே சேர்ந்ததே வந்து சுற்றுச்சூழல் அப்படிங்கிறது. சரியா? இப்போ யாராச்சும் உங்களுக்கு சுற்றுச்சூழல் என்னன்னு கேட்டால் என்ன சொல்லணும்? நம்ம இருக்கக்கூடிய இடத்தை சுற்றி உள்ள எல்லாமே வந்து நம்மளையும் சேர்த்து அதை நம்ம சுற்றுச்சூழல் நம்ம சொல்கிறோம். அவை உயிர்காரணி, உயிரற்ற காரணி என இரு வகைப்படும். சரியா? இப்போ சுற்றுச்சூழல்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் இருக்க முடியும். ஒன்று உயிருள்ள பொருள், ஒன்று உயிர் இல்லாத பொருள். இந்த ரெண்டுலுமே எல்லாமே அடங்கிடும். சரிங்களா? சுற்றுச்சூழலில் தாவரங்கள் மற்றும் விலங்குகள் போன்ற உயிர் காரணிகளும் பாருங்க. அதாவது தாவரங்கள் சொன்னாலே வந்து இதுல எல்லாமே அடங்கிடும். சின்ன சின்ன புல்ல இருந்து ஆரம்பிச்சு பெரிய பெரிய மரங்கள், செடிகள், கொடிகள், என்னெல்லாம் நம்ம பச்சையா நம்ம பார்க்குற தாவரங்கள் என்னென்னலாம் பார்க்குறோமோ எல்லாமே இந்த தாவரங்கள் அடங்கிடும். சரியா? மற்றும் விலங்குகள், விலங்குன்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா வந்து கண்ணுக்கு தெரியாத பாக்டீரியா, வைரஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லா விலங்குகள், ஊர்வன, பரப்பன, மனிதன், அப்புறம் தண்ணியில் வாழக்கூடிய மீன்கள், திமிங்கலம், அப்புறம் செத்து மடிந்த டைனோசர், இந்த மாதிரி எல்லா விஷயமும் இந்த விலங்குகள் அடங்கிரும். சரியா? ஸோ அப்போ தாவரங்கள் விலங்குகள் சொன்னாலே இந்த சூழலில் உள்ள எல்லா உயிரினங்களும் வந்து இதில் அடங்கிரும் போன்ற உயிர் காரணிகளும் அதான் அப்படி சொல்றாங்க. அப்புறம் நீர்நிலைகள் பார்த்தீங்கன்னா எல்லா நீர்நிலைகளும் வந்துடும். எங்கெல்லாம் நீர் தேங்கி இருக்கோ அது குளமாகட்டும், ஏரியாகட்டும், கடலாகட்டும், ஆறாகட்டும், குட்டையாகட்டும், எல்லாமே வந்துடும். சரியா? அப்புறம் சூரிய ஒளி, காற்று மற்றும் மண் போன்ற உயிரற்ற காரணிகளும். இந்த நாலுமே வந்து உயிரற்ற காரணி. ஏன்னா வந்து தண்ணிக்கு உயிர் கிடையாது, சூரிய ஒளிக்கும் கிடையாது, காற்றுக்கு கிடையாது, மண்ணுக்கு கிடையாது. நமது சுற்றுச்சூழலில் உள்ள உயிர் காரணிகளும் உயிரற்ற காரணிகளும் ஒன்றை ஒன்று சார்ந்துள்ளன. ஆமாம், அதாவது நீங்க நினைக்கலாம் இப்போ உயிரற்ற காரணினால நம்ம எப்படி உயிரோடு இருக்கோம்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இப்போ உண்மையில என்ன நடக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த உயிரற்ற காரணின்னு ஒண்ணு இல்லைன்னா நம்ம உயிரோடு இருக்க முடியாது. சரியா? இப்போ உங்களுக்கு இது புரியாம இருக்கலாம். நம்ம இந்த பாடத்தை வந்து படிக்க படிக்க உங்களுக்கு இது புரியும், எவ்வளவு முக்கியங்கிறது நமக்கு தெரிய வரும். இச்சுற்றுச்சூழல் இயற்கை நமக்கு வழங்கிய மிக சிறந்த பரிசாகும். சரி, அந்த சுற்றுச்சூழல் நமக்கு இயற்கையை வழங்கிய மிக சிறந்த பரிசு. அதாவது இயற்கையில் என்னென்ன கிடைக்குன்னு பார்த்தோம், இந்த உயிரில்லாத காரணிகள் பார்த்தோம் இல்லையா, அது இந்த உயிருள்ள காரணிகள்லாம் பார்த்தோம் பார்த்தீங்களா, எல்லாம் சேர்ந்து சுற்றுச்சூழல். இது நமக்கு யார் கொடுத்தது? இயற்கை வந்து நமக்கு கொடுத்த சிறந்த பரிசு. சரியா? மேலும் அறிவோம். சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அதுலயே இருக்கு பாருங்க, சுற்றுச்சூழலை பத்தி ஆர்வமா இருக்கிறவங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? ஆர்வலர்னா வந்து ஆர்வமா இருக்கிறவங்க என்பவர் சுற்றுச்சூழல் மீது அக்கறையும் அதனை பாதுகாப்பதில் ஈடுபாடும் உள்ளவர். அவர் என்ன பண்ணுவாராம், சுற்றுச்சூழல் மேல வந்து சுற்றுச்சூழலை வந்து லவ் பண்ணுவாராம், அதை வந்து பாதுகாக்க முயற்சியில ஈடுபடுவார். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, அப்புறம் மரத்தை வெட்ட போறீங்கன்னா நீங்க வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர் என்ன பண்ணுவீங்க, ஏ தம்பி அந்த மரத்தால் வெட்டக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி நீங்க தடுப்பீங்க. சரியா? அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து ரோட்ல குப்பைகள் போட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க, அந்த ஆர்வலர் வந்து இங்கெல்லாம் குப்பைகள் போடக்கூடாது, குப்பைகளை வந்து குப்பை தொட்டில போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்களாம். அதே மாதிரி தண்ணியில நீங்க வந்து மாசம் உண்டாக்குறீங்கன்னா அங்கேயும் வந்து அவங்க தடுப்பாங்க. அதாவது சுற்றுச்சூழல் மேல ஒரு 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 அளவு கடந்த அன்பு வச்சு அதை அக்கறை வச்சுட்டு அதை பாதுகாக்க முயற்சியில் ஈடுபடுறவங்க நம்ம என்ன சொல்றோம், சுற்றுச்சூழல் ஆர்வலர் அப்படின்னு நம்ம சொல்றோம். நாமும் ஒரு தன்னார்வலராக தாவரங்கள் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பில் ஈடுபடலாம். நம்மளும் இதே மாதிரி நம்ம இருக்கலாம். ஓகேங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா வந்து விலங்குகள் மேல அதிகமாக அன்பு செலுத்துவாங்க. அதாவது நாயாகட்டும் பூனையாகட்டும், ஓகேங்களா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த மாதிரி ரோட்ல வந்து நாய் பூனை வந்து அனாதையா இருந்தால் என்ன பண்ணுவாங்க, அதை வந்து பாதுகாத்து அதுக்குன்னு உள்ள காப்பகங்களை ஒப்படைப்பாங்க. இல்லைன்னா அவங்க அதை எடுத்து வளர்ப்பாங்க, இல்லை அதுக்கு சாப்பாடு போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து விலங்குகளை பாதுகாப்புல ஈடுபடுவாங்க. இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா வந்து தாவரங்கள் மேல அன்பு வச்சிருப்பாங்க. அதாவது வந்து மரங்கள் நடுறது, மரங்களை பராமரிக்கிறது, மரங்களை வெட்டாம தடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க ஈடுபடுவாங்க. நமது சுற்றுச்சூழல் முக்கிய இரு காரணிகளால் ஆனது. ஏற்கனவே பார்த்தோம், ஒன்று உயிர் காரணிகள், ஒன்று உயிரற்ற காரணிகள்.
இப்போ நம்ம உயிருள்ள காரணிகளுக்கு சில எடுத்துக்காட்டுகள் பார்ப்போம். நமது சுற்றுச்சூழலில் உள்ள உயிருள்ளவை அனைத்தும் உயிர்காரணிகள் எனப்படும். சரியா? உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சிங்கம், வாழை மரம், புறா, மனிதன். நீங்க நினைக்கலாம் வாழை மரத்துக்கு உயிர் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து இருக்கு. ஏன் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வாழை மரம் வந்து வளருது. சரிங்களா? அதுவும் நம்மள மாதிரி சுவாசிக்குது, எல்லாமே செய்யுதுனால என்ன, அதனால நான் வந்து நகர முடியாது, நம்மள மாதிரி பேச முடியாது. ஆனால் அதுக்கு உயிர் இருக்கு. சரி, அதனால வந்து என்ன எதில் போட்டிருக்கோம், உயிர் காரணிகள் நம்ம அதை போட்டிருக்கோம். இப்போ உயிரற்ற காரணிகளை பற்றி பார்ப்போம். நமது சுற்றுச்சூழலில் உள்ள உயிரற்ற பொருட்கள் அனைத்தும் உயிரற்ற காரணிகள் எனப்படும். ஓகேங்களா? இதற்கெல்லாம் உயிரில்லை, இதெல்லாம் வந்து நம்ம உயிரற்ற காரணிகள் சொல்றோம். உதாரணத்துக்கு காற்று, காற்றுக்கு வந்து உயிர் கிடையாது, மண்ணுக்கும் கிடையாது, நீருக்கும் கிடையாது, சூரிய வெளிச்சத்துக்கு கிடையாது, வெப்பநிலை அதுக்கும் கிடையாது. ஒரு இடத்துல வந்து வெப்பமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நமக்கு உயிர், அது வந்து ஒரு உயிரற்ற காரணி தான், அதுக்கு வந்து நமக்கு உயிர் கிடையாது. சரியா? இப்ப நம்ம உயிர்காரணி என்னன்னு பார்த்துட்டோம், உயிரற்ற காரணி என்னன்னு பார்த்துட்டோம். சரி, ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்ன, எப்படி தெரிஞ்சுக்கிறது? இல்ல ஒரு பொருள் நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு பொருளை கொடுத்துட்டு இது உயிருள்ள பொருளா உயிரற்ற பொருளா கேட்டா நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா இந்த அடிப்படையில் நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் உயிருள்ள பொருளை எடுத்துப்போம். இவை சுவாசிக்கவும் வளரவும் செய்யும். ஓகேங்களா? ஒரு விஷயம் வந்து சுவாசிக்கிறது வளருதுன்னா அது வந்து உயிருள்ள பொருளா இருக்கும். இவை உயிர் வாழ உணவு தேவை. அதாவது அது உயிரோட வாழணும்னா ஏதாச்சும் ஒரு உணவு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? அப்பதான் அது வந்து உயிருள்ள பொருள்னு சொல்ல முடியும். இவற்றுக்கு உணர்ச்சி உண்டு. உணர்ச்சி உண்டுன்னா நம்ம அதுக்கு ஏதாச்சும் தீங்கு வச்சு என்ன பண்ண, நமக்கு வந்து பதில் நமக்கு நம்ம அதை நம்மளை வந்து தாக்கும், இல்லைன்னா வேற மாதிரி சில வித எதிர்ப்புகளை காட்டும். சரிங்களா? அதே இவற்றிற்கு உணர்ச்சி உண்டு. நம்ம அது வந்து பாசமா நம்ம வந்து அது மேல அன்பு செலுத்தினா நம்ம மேல பாசமா காட்டும். நம்ம அதை ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணோம்னா, நம்ம ஏதாச்சும் அதுக்கு தீங்கு விளைவிச்சோம்னா என்ன பண்ணுவோம், பதிலுக்கு நம்மளை ஏதாச்சும் அது பண்ணும். இளம் உயிரிகளை உருவாக்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு இந்த உணர்ச்சியை எடுத்துப்பாங்க. உதாரணத்துக்கு ஒரு நாய் இருக்கு, நாயை தடவி கொடுத்தீங்கன்னா அவங்க மேல அன்பா இருக்கும். ஒரு கல் விட்டு அடிச்சீங்கன்னா என்ன ஆகும், அவங்க வந்து நெக்ஸ்ட் அடுத்த வாட்டி உங்களை பார்க்கும்போது உங்களை கடிக்க வரலன்னு உங்களை பார்த்து குலைக்கும். சரியா? இளம் உயிரிகளை உருவாக்கும். இது ரொம்ப முக்கியம். அதாவது உயிருள்ள பொருட்களுக்கு இன்னொரு முக்கிய ஏற்பாடு பார்த்தீங்கன்னா அதால 100 உயிரை அதே மாதிரி ஒரு உயிரை உருவாக்க முடியும். உதாரணத்துக்கு ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இருந்து மரங்கள்ல இருந்து என்ன கிடைக்கி, பழங்கள் கிடைக்கி, இல்லை கனிகள் கிடைக்கி, அதில் உள்ள விதைகளை போட்டால் என்ன 100 மரம் முளைச்சு வருது இல்லையா? ஸோ இந்த மாதிரி வந்து இளம் உயிரை உருவாக்குச்சுன்னா அது ஒரு உயிருள்ள பொருள். இப்போ உயிரற்ற பொருளை பார்ப்போம். இதுக்கு இங்க என்ன பார்த்தோமோ அதுக்கு அப்படியே எதிர்ப்புறமா இருக்கும். எதுகளால சுவாசிக்க முடியாது, வளராது, உணவு தேவைப்படாது, உணர்ச்சி இருக்காது. இப்போ ஒரு கல் எடுத்துக்கிடுவோம். கல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்கும். நீங்க வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஒரு வாரமோ ஒரு மாசமோ பார்த்தாலும் அந்த கல் அதே அதே சைஸில் தான் இருக்கும். அது கூடாது, குறையாது, அது சாப்பிடாது, உணவு தேவைப்படாது, அதுக்கு உணர்ச்சி இருக்காது. நீங்க என்ன பண்ணலாம், அதை வந்து கீழே தூக்கி தூக்கி போட்டாலும் அது அப்படியே தான் இருக்கும். ஓகேங்களா? எதுவுமே உங்களை பண்ணாது. இளம் உயிர்களை உருவாக்காது. அந்த கல் இன்னொரு குட்டி கல்லை உருவாக்காது. உங்களுக்கு தெரியுமா, விலங்குகளைப் போல தாவரங்களால் நகர முடியும். ஏற்கனவே பார்த்த தாவரங்கள் நகர முடியும் பார்த்தோம். ஆனால் துளிர்க்கும் தாவர பகுதிகள் சூரியனை நோக்கி வளரும். ஓகேங்களா? அதாவது இப்போ உதாரணத்துக்கு நீங்க ஒரு செடி வளர்க்கீங்க, ஒரு காம்பவுண்ட் சொல்ல செடி வளர்க்கீங்கன்னா என்ன ஆகும்னா அந்த தண்டு வந்து பாத்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் எங்கனுக்குள்ள வருதோ அதை நோக்கி வந்து வளைஞ்சு போகும். சரிங்களா? வளைஞ்சு வளரக்கூடியது அதுதான் போட்டிருக்காங்க.
ஆனால் துளிர்க்கும் தாவர பகுதிகள் சூரியனை நோக்கி வளரும். எனவே தாவரங்களும் உயிருள்ள காரணிகளாகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தாவரங்களால வந்து நம்மள மாதிரி நகர முடியாது. ஆனா அதுல முளைச்சு வரக்கூடிய புதிய பாகங்கள் வந்து சூரியனை நோக்கி வளரக்கூடியது. ஸோ அந்த வளரக்கூடியது வந்து நம்ம நகர்ற மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கும் உயிருக்கு நம்ம வச்சுக்கலாம். மேலும் அறிவோம். அமீபா என்பது ஒரு செல் உயிரி. அமீபாங்கிறது ஒரு செல் உயிரி. நீங்க கேட்கலாம், ஒரு செல் உயிரினா என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து இப்போ நம்மளே வந்து நம்ம உடம்புல வந்து நிறைய உறுப்புகள் இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு உறுப்புகள் வந்து ஒரு சில அதோட திசுக்களால் ஆனது. அந்த ஒவ்வொரு திசுக்களும் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இப்போ இதயத்தை எடுத்தீங்கன்னா இதயம் வந்து இதய திசுக்களால் ஆனது. அந்த திசுக்களுமே பார்த்தீங்கன்னா செல்களால் ஆனது. ஓகேங்களா? அந்த ஒரு செல்லை வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதோட வந்து ஒரு சின்ன நம்மளால கண்ணால பார்க்க முடியாத ஒரு பகுதி ஒரு செல் நம்ம சொல்லுவோம். அமீபா அதே மாதிரி ஒரே ஒரு செல்லாலான ஒரு உயிரி. சரிங்களா? நீங்க கேட்கலாம், ஒரு செல் எப்படி உயிர் இருக்குன்னா அதான் இறைவனுடைய படைப்பு இருக்குது, அதை நம்ம கண்ணால பார்க்க முடியாது. அதுக்கு பேரு அமீபா. சொல்லப்போனா வந்து நம்முடைய அறிவியல்ல முதல் முதல்ல கண்டுபிடிச்ச ஒரு செல் உயிரி வந்து இந்த அமீபா தான். நீங்க வந்து மேல் வகுப்புக்கு போகும்போது இதை பத்தி இன்னும் நல்லா தெளிவா தெரிஞ்சுப்பீங்க. அதனால இப்போதைக்கு நீங்க அமீபான்னா ஒரு செல் உயிரி இந்த அளவுக்கு நீங்க தெரிஞ்சீங்கன்னா போதும். அமீபாவிற்கு தன் வடிவத்தை மாற்றிக்கொள்ளும் தன்மை உண்டு. இது 1755ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இப்ப நம்மனா நம்மளுடைய உருவத்தை நம்மளால மாற்ற முடியாது. உதாரணத்துக்கு நம்ம வந்து நீளமா இருக்கோம், நம்மளால வட்டமா மாற முடியாது, சதுரமா மாற முடியாது, செவ்வகமா மாற முடியாது. ஆனால் அந்த அமீபா எப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட உடல் தோற்றத்தை அதோட வடிவத்தை வந்து மாத்திக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இதுக்குரிய இயல்பு உண்டு. இதுதான் அமீபாவுடைய ஒரு படம். நான் நெட்ல இருந்து எடுத்து போட்டிருக்கேன். உண்மையான அமீபா வந்து இதோட கொஞ்சம் வேறுபட்டிருக்கலாம். ஆனால் இப்படிதான் இருக்கும், ஒரு உருவம் இல்லாததா இருக்கும். அது எனக்கு கால்கள் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? சில சமயம் இந்த மாதிரி கால்கள் இல்லாமல் போயிடும், இல்லை அதிகமான கால்கள் வரும். ஸோ அந்த மாதிரி தன்னுடைய உருவத்தை வந்து மாற்றி அமைக்கக்கூடியது. சரியா? பின்வரும் காரணிகளை வகைப்படுத்துக. அதாவது இப்போ காரணிகளை நம்ம கொடுத்துட்டாங்க. இதுல வந்து எதெல்லாம் உயிரோட இருக்கு, எதெல்லாம் உயிர் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. நம்ம எளிமை தானே, நம்ம தாவரங்கள் பார்த்துப்போம், அது உயிர் உள்ளது. மீனுக்கு உயிர் இருக்கு, யானைக்கு இருக்கு, மயில், பூனை, மனிதன், சிங்கம், தவளை எல்லாமே உயிரோடு உள்ளது. உயிரற்றது பார்த்தீங்கன்னா நாற்காலிக்கு உயிர் கிடையாது, துணி துவைக்கும் எந்திரத்துக்கு கிடையாது, புத்தகத்துக்கு கிடையாது, கண்ணாடி, சுண்ணக்கட்டி, மலைக்கு கிடையாது, கை கடிகாரத்துக்கு கிடையாது, எழுதுகோல் அதுக்கு கிடையாது, நீர் இவற்றுக்கு கிடையாது. சரியா? ஏன்னா உதாரணத்துக்கு நீங்க கடிகாரம் ஓடுதில்ல, அதுக்கு உயிர் கண் கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா அதுக்கு வந்து உணவு தேவையில்லை. உணவுன்னு பார்த்தா நீங்க பேட்டரியை சொல்லலாம், பேட்டரி போட்டாதான் வந்து ஓடும். சரி, ஆனால் அது வந்து என்ன பண்ணணும், ஒரு புது உயிர் உற்பத்தி பண்ணாது, சுவாசிக்காது, ஒரு கடிகாரம் இன்னொரு கடிகாரத்தை உற்பத்தி பண்ணாது. அதனால நம்ம என்ன சொல்லலாம், கடிகாரம் வந்து உயிரற்ற பொருள் நம்ம வந்து முடிவு பண்ணிடலாம். சரியா? நீங்க இந்த நாலஞ்சு வேறுபாடை வந்து மைண்ட்ல வச்சு மனசுல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புது விஷயம் கொடுத்தாங்கன்னா இந்த நாலுமே வந்து அதை வந்து சரி பண்ணுச்சு, நாலுமே பண்ணுச்சுன்னா உயிருள்ள பொருள் நம்ம உயிரற்ற பொருள் நம்ம சொல்லிடலாம். சிந்தித்து விடையளி.
ஊஞ்சல் முன்னும் பின்னும் அசைகிறது, அது உயிருள்ளதா அல்லது உயிரற்றதா? இப்போ ஊஞ்சல் பார்த்தீங்கன்னா ஆட்டி விட்டீங்கன்னா முன்னாடி முன்னாடி போகும், ஆடுது. அதனால உயிர்க்கான்னு கேட்டீங்கன்னா ஆகாது. ஏன்னா அது சுவாசிக்காது, சாப்பிடாது, இன்னொரு ஊஞ்சல் உற்பத்தி பண்ணாது, அதனால உயிரற்றது. உயிருள்ள மரத்திலிருந்து மரக்கட்டைகளை பெறுகிறோம். மரத்துக்கு உயிருக்கு நம்ம பார்த்தோம். அந்த கட்டையை எட்டி எடுத்துட்டா இதுக்கு உயிர் இருக்குமா? இருக்காது. ஏன்னா இது வந்து இறந்து போயிடுது, ஏன்னா இதுக்கப்புறம் வளராது, இறந்து போகுது. அந்த கட்டையிலிருந்து உற்பத்தி பண்ணக்கூடிய நாற்காலிக்கு உயிர் இருக்காது. ஏன்னா அதுவும் அதே சைஸில் தான் இருக்கும், சாப்பிடாது, இன்னொரு நாற்காலியை குட்டி போடாது, அதனால இதுவும் உயிரற்றது. அதான் இதில் கேட்டிருக்காங்க. உயிருள்ள மரத்திலிருந்து மரக்கட்டைகளை பெறுகிறோம், அம்மரக்கட்டையிலிருந்து நாற்காலி செய்கிறோம். அந்த நாற்காலி உயிருள்ளதா அல்லது உயிரற்றதா? அது உயிரற்றது. சரியா? விடையளிப்போம். படம் பார்த்து விடையளி. எந்த உயிரற்ற காரணி மிதக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது பார்த்தா இது ஒரு பந்து. என்ன பந்து? காற்று நிரம்பிய பந்து சொன்னா அதை கொடுத்துருங்க. முயல்வோம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகள் உயிருள்ளவற்றின் பண்புகளை விளக்குகின்றன. சரியா? அதாவது இந்த பண்புகள் வந்து உயிருள்ள பொருளுடைய பண்புகளாம். இந்த பண்புகள் வந்து நம்ம எந்த கூற்றோட வந்து ஒத்து போகுது நம்ம சொல்லணுமா? பின்வரும் குறிப்புகளை பயன்படுத்தி அப்பண்புகளை அடையாளம் கண்டறிந்து எழுதுகன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? பண்புகள் இங்க கொடுத்துருக்காங்க, கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு தொட்டாச்சி நீங்க செடிங்க எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல. அந்த செடிகள்ல இருந்து என்ன ஒரு அதிசயம் பார்த்தீங்கன்னா, அதோட இலைகள் நம்ம கையால தொட்டோம்னா அது எல்லா இலைகளும் அப்படியே சுருங்கிக்கும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்க பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன பழையபடியும் இலைகள் வந்து விரிச்சிடும். இது வந்து தொட்டாச்சினுங்கியுடைய ஒரு சிறப்பு இயல்பு. சரிங்களா? அதான் போட்டிருக்காங்க. தொட்டாச்சினுங்கி தாவரத்தை தொட்டவுடன் அது தன் இலைகளை மூடுதல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எந்த பண்புகளோட குறிக்கிறது? உணர்ச்சியோட குறிக்கக்கூடியது. நம்ம தொடரும் அதுக்கு வந்து பதிலுக்கு வந்து இது மூடிக்குது. சரிங்களா? இதுதான் வந்து உணர்ச்சி. பப்பாளி விதை பப்பாளி மரமாதல். விதையில வந்து தாவரம் வந்து வளர்ந்து மரமாகுது, அப்போ வளர்ச்சி வச்சு போட்டிருக்கேன். வானில் பறக்கும் புறா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போனால் வந்து இடம் பெயர்தல். ஓகேங்களா? பசு புல் மேய்தல், இது வந்து உணவு தேவை போட்டாச்சு. பூனை வந்து குட்டிகளை போடுதல், பூனை தன்னை மாதிரி இன்னொரு புது உயிரை உற்பத்தி பண்றது வந்து இனப்பெருக்கம்னு சொல்றோம், அதெல்லாம் இனப்பெருக்கம். மனிதர்களும் விலங்குகளும் மூச்சு விடுதல், என்னது சுவாசித்தல், அவ்வளவுதான். விளையாடுவோம். மாணவர்களை இரு குழுவாக பிரித்து பள்ளியை சுற்றி காணப்படும் உயிர்காரணிகளை ஒரு குழுவையும் உயிரற்ற காரணிகளை மற்றொரு குழுவையும் எழுத செய்க. சரிங்களா? இது வந்து உங்க பள்ளிக்கூடத்துல கொடுக்கக்கூடிய எக்ஸசைஸ். பட் நானே வந்து ஒரு கற்பனை பண்ணி சரி ஒரு ஸ்கூல் பள்ளியில் இதெல்லாம் இருக்கும் நான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு சில விஷயங்கள் உங்க கையில இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஸ்கூலில் வந்து சுற்றி பாருங்க, என்னென்ன இருக்கோ அதை வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. இப்போ உயிர்காரணிகள்னு பார்த்தீங்கன்னா மரங்கள் இருக்கலாம், ஒரு வாட்ச்மேன் ஒரு காவலாளி இருக்கலாம், குரங்குகள் வந்து என்னுடைய பையன் படிக்கிற ஸ்கூல்லலாம் வருதுன்னா நான் குரங்குன்னு போட்டிருக்கேன். காகம் இருக்கலாம், எறும்புகள் இருக்கலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து உங்கள் பள்ளிக்கூடத்தை சுற்றி காணப்படும் உயிருள்ள பொருட்கள். உயிரற்ற பொருள்னு பார்த்தீங்கன்னா மணல், உங்கள் கிரவுண்டில் வந்து மணல் இருக்கலாம், நீங்கள் விளையாடுற இடத்துல வந்து விளையாடுற மணல் இருக்கலாம். அப்புறம் காம்பவுண்டு சுவர் ஸ்கூலுக்கு இருக்கலாம், சுவர் போட்டிருக்கேன். அப்புறம் உங்கள் ஸ்கூல் கட்டிடம் போட்டிருக்கேன். சூரிய ஒளி, மேகம், இதெல்லாம் வந்து உயிரற்ற பொருட்கள். அந்த தொட்டாச்செடிங்க தெரிய பற்றி நான் ஒரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை வந்து எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நன்றி. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.